இன்றைக்கி நம்ம நியூ அரைவலில் ஒரு ஃபேன்சி saree கொண்டு வந்திருக்கோங்க. Saree வந்து பார்த்திங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்கும். எட்டு கலர்ஸ் சேமே மல்டிபிள் sarees available இருக்குது. ஒரு saree வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்தும் நோட்டிஃபிகேஷனில் வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. ஒரு saree கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு saree வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். Saree contrast blouse, contrast பல்லு வந்துடும் உங்களுக்கு. சாரியோட முந்தி டிசைன், சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் வந்துடும். இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன், சாரியோட முந்தி, saree ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். இந்த டிசைன்ஸ் வந்துடும். எட்டு கலர் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் sarees எடுத்துக்கலாம். சிங்கிள் saree கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு கலராக காட்டுறோம். ஆறு ஏழு கலர் சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இது அழகான ஒரு ஃபேன்சி sarees six double நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கேட்லாக் அட்டையில் எடுத்துடலாம். சேலை டிசைன் அட்டையிலோ ಅಲ್ಲಿ. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துருங்க உங்களுக்கு. டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரீஸ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது டிசைன்ஸுக்கு மேலே இருக்குது. இதோட கேட்லாக் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லுவில் வந்துடும். சேரீயோட ஃபுல் வியூ இது. இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னும் காட்டுறோம் பாருங்கள். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு டிசைன்ஸ் வேணும்னாலுமே வந்துட்டு இந்த நம்பர் சொன்னீங்கன்னா கூட ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Premium quality sarees. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் காட்டுற மாடல் சாரீஸில் எந்த சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். அதோட மாடல் கேட்லாக் எல்லா சேரீயும் காட்டுறதுக்கு முன்னாடி கேட்லாக் காட்டலாம் அப்படிங்கிறத தான் காட்டிகிட்டு இருக்கோம். அடுத்தது எல்லாமே சேரீ காட்டுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். நம்மகிட்ட காட்டன் சாரீஸ் வந்துட்டு எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. செட்டிநாடு காட்டன், சுங்குடி காட்டன் எல்லா சாரீஸுமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சாரீஸோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.